ஐயோ போதியா, எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம். மணி ஆயிடுச்சு, புள்ள வேற தூங்கிட்டா.
இரு இரு, ஒரு ரெண்டு மீன் மட்டும் சிக்குதுன்னா எடுத்துட்டு போவோம்.
ஓ, இது ஏன் 20 கிலோவுக்கு மேலே இருக்கியா? இதை வச்சா நாளைக்கு ஓட்டிக்கலாம். சரியா? கிளம்பு, நாளைக்கு வந்து பார்த்துக்குவோம்.
நாளைக்கு வியாபாரத்துக்கு போனோம்னா இது எப்படி வந்து பார்க்கறது? ஏதோ 1 கிலோ எதுவும் தேர்ந்துச்சுன்னா பரவாயில்லன்னு பார்த்தேன்.
சரியா, மணி 12 ஆகுது. இந்நேரத்துக்கு பிள்ளைய கூட்டிக்கிட்டு போக முடியாது, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்திரி, கிளம்புவோம்.
இதுதான் சொன்னேன், ரெண்டு பேரும் போங்க, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேன்னு. நீங்க எங்க கேட்குறீங்க? என் கூட தான் வருவேன், என் கூட தான் வருவேன்ட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் என்னமோ போக மாட்டேன்னு சொன்னேன். தனியாக விட்டால் தான் நீ ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருவியே, அதனால தான் உன்னை தனியாக விடவே பயமாக இருக்குது. முந்தானியிலே பிடிச்சிக்கிட்டு சுற்றுறதா இருக்குது.
ஏண்டியே அப்ப அப்படி இருந்தானா இப்பயும் அப்படியே இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா? இப்போ ஒரு குடும்பஸ்தன், குடும்பஸ்தனா எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்கிறேன். சும்மா நீயே என்னைய வேதனை முருங்கை மரம் ஏற வச்சிடாத சொல்லிட்டேன்.
சரியா, நாளைக்கு வேற வியாபாரத்துக்கு போனியா, 6 மணிக்கெல்லாம் போய் எந்திரிச்சு கிளம்பி ஓடணும். அதனால எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம்.
சரி, எங்க கொட்டாயை விட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க? நீ விட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே தூக்கம் வந்துடும் போல இருக்கு. சரி வா கிளம்புவோம். பிள்ளைய தூக்கிட்டு வரியா? நான் இதை தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி. அமலு அமலு அமலு,
தூங்கிட்டு இருக்க பிள்ளைய எதுக்கடி எழுப்பிக்கிட்டு கிடக்கிறவ? சும்மா தூக்கிட்டு வா.
இல்லை வரையுமா கிடக்குதியா? தூக்கிட்டு வந்து எங்கிட்டாவது விழுந்து தொலைஞ்சிட்டேன்னா அது வேற ஒண்ணு, இருட்டு வேற இருக்கா.
இல்லைன்னா இந்த கூடையை தூக்கிட்டு வா, நான் அதை தூக்கிட்டு வரேன். இது 20 கிலோ உன்னால தூக்க முடியாதுன்னு தான் நான் சொன்னேன்.
இரு இரு, நான் தூக்கிக்கிறேன். அமலு அமலு.
தூக்கின பிள்ளைய எழுப்பாதடி, அழுவா அப்புறம். சொன்ன கேட்கறிய ஒன்ன அழ வச்சுக்கிட்டு தான் இருப்ப நீ ராத்திரி நேரத்துல.
ஆ சரி சரி, இந்தா. யோ வாயை கிளம்புவான். ஓ, கல்லு பாறையா கிடக்குது, வழுக்கும், கொஞ்சம் பார்த்து நட சரியா? கண்ணை திறந்து நட, இல்லைன்னா அம்புட்டும் போயிடும்.
கூடமா பேசாதடி, முன்னாடி போடி, வாரேன்
யோ பார்த்து வையா, பார்த்து வா.
வாரேன் வாரேன், நீ போ. என் புள்ள வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே. ச்சே, சின்ன வயசுலேருந்து தங்கம் தங்கமா தாங்கினேன். இப்படி நானே ஒரு தகரத்தோட கையில கொடுத்து என் பிள்ளையோட வாழ்க்கையை அழிச்சிட்டேனே. என் புத்தியை நான் என்னதான் சொல்றதுன்னு தெரியல. காசு பணம் சேர்க்கறதுல இருந்த என்னோட புத்தி தெளிவும் என் புள்ள வாழ்க்கையில இல்லாம போச்சு.
இந்தா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முடியலம்மா, படுத்தரு தூக்கம் வரல.
இங்க பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. இனி எதுக்கு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? விடுங்க.
எப்படி விட முடியும் ராணி? நீ ஏன் சொல்லு பாப்போம். நம்ம பிள்ளைக்காக எப்படியெல்லாம் வரன் பார்க்கணும், எப்படியெல்லாம் அவ வாழணும், எப்படியெல்லாம் அவளோட வாழ்க்கை அமையணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கனவு கண்டு வாழ வச்சோம். அப்படி வாழ்ந்த பிள்ளைய இன்னைக்கு ஒரே நிமிஷத்துல நம்மளோட அவளோட வாழ்க்கையை சுக்குநூறு ஆக்கிட்டோம்ல.
கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்ற மாதிரி நம்ம சொத்து பத்தி எதுவுமே அவன் பேர்ல எழுதி வச்சிருந்தா என்ன ஆகுறது? அதெல்லாம் எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம புள்ள வாழ்க்கையை காப்பாத்திட்டோங்க. அதுக்கப்புறமா ஏங்க அதை பத்தி யோசிக்கிறீங்க?
நம்ம புள்ள என்னைக்குமே மற்ற பொண்ணுங்க மாதிரி இருந்தது இல்லையேம்மா. என்னோட சந்தோஷமும் என் கனவு முக்கியம்னு மட்டும் தானே யோசிச்சா. அவளோட வாழ்க்கையில அவளுக்குன்னு எதையுமே வாய் திறந்து கேட்டது கிடையாது. உங்க விருப்பம்பா உங்க விருப்பப்பான்னு சொல்லி மொத்தத்தையும் என் கையில ஒப்படைச்சா. ஆனா நானே அவ வாழ்க்கைய பாழங்கணத்துல தள்ளிட்டேனே.
அப்பா, மா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னாச்சுப்பா? என்னாச்சுமா?
அப்பாவை மன்னிச்சிருமா.
ஐயோ அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? காலை பிடிச்சிட்டு. அப்பா முதல்ல காலை விடுங்கப்பா. அப்பா விடுங்கப்பா காலை.
இல்லம்மா, எப்படியெல்லாம் வாழ வேண்டிய பொண்ணு நீ, உன் வாழ்க்கைய அப்பாவா இருந்து நானே அழிச்சிட்டேனேம்மா. அப்படி ஒரு படுபாவிக்கு உன்னை கட்டி வச்சு உன் வாழ்க்கையை அழிச்சிட்டேனேம்மா.
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. முடிஞ்சது முடிஞ்சு போனது, விடுங்க. அதை பத்தி ஏன் பேசுறீங்க இப்போ?
உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணேன். கடைசியில இப்படி ஆயிடுச்சேம்மா. தப்பு பண்ணிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேன். இனிமேல நான் உயிரோட எதுக்கு இருக்கணும்? நான் இப்ப எப்படி செத்துடுறேன். இதுக்கப்புறமும் உன் முகத்தை பார்க்குற தைரியம் எனக்கு இல்லைம்மா.
அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்க வேற. நீங்க இப்படியெல்லாம் பேசுறதான்ப்பா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏதோ என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குப்பா. இப்போ நீங்க பண்ணுனது தப்புனா அப்ப சின்ன வயசுல இருந்து நான் கேட்டும் கேட்காமலும் இருந்த எல்லாத்தையுமே எனக்காக நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்கப்பா. அதெல்லாம் தப்புன்னு ஆயிடாதா?
இப்படி பேசுறது தாம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்பா நீங்க தப்பு பண்ணிட்டீங்கப்பான்னு சொல்லியிருந்தா கூட என் மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்குமா. இப்ப கூட என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நீ பேசுற பாருமா. இந்த வார்த்தை தாம்மா என் நெஞ்ச அப்படியே குத்தி கிழிக்குது.
அப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, சரியா? நீங்கள் தான்ப்பா என்னோட சூப்பர் ஹீரோ. என் வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் தான்ப்பா. அம்மாவையும் உங்களையும் பார்த்து நான் எவ்வளவோ ஆசைப்பட்டிருக்கேன். எனக்கு ஒரு கணவன் கிடைக்கணும்னு இருந்தால் அது என் அப்பா மாதிரி தான் இருக்கணும்னு. ஆனால் அது ஏனோ தானோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னப்பா, உங்களை மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னு தான் இத்தனை வருஷம் ஆசைப்பட்டேன். ஏதோ எனக்கு இதுதான் கிடைக்கணும்னு இருக்கு, அதுதான் கிடைச்சிருக்கு. அதனால விடுங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ இவ்வளவு தன்னம்பிக்கையா தன்னடக்கமா பேசுறம்மா. ஆனா என் மனசு கேட்கலம்மா, என் மனசு கேட்கல.
அப்பா ஒன்றும் இல்லை, சரியா? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலப்பா. பண்ணுனது எல்லாமே அவங்க தான். அதுக்கான பலனை அவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. என் புள்ள வாழ்க்கையை இப்படி பாழாக்குனவன சும்மா விட மாட்டேன். அந்த தகர டப்பா மட்டும் என் கையில இப்ப கிடைச்சா அவளை இன்னைக்கு ஒரு டின்னு கட்டியிருப்பேன். என்ன பண்ணி தொலைறது, தப்பிச்சு ஓடிட்டா. இப்படியா இருந்தாலும் அவ என் கையில சிக்குவா. சிக்கணும்னு பாரு, அவளை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு.
பா, நீங்கள் கோவப்படாதீங்கப்பா. நீங்கள் கோவப்பட்டு ஏதாவது ஒன்றுனா எங்களால் தாங்க முடியாதுப்பா.
இல்லம்மா இல்ல, மனசுக்குள்ள அம்புட்டு வலியும் வேதனையும் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். அது மொத்தத்தையும் அவ மேல இறக்காம விட மாட்டேன். அவ பேசுறது, நடிக்கிறது, சிரிக்கிறது அது எல்லாம் என் கண்ணுல வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த படுபாவி இருக்கான் பாரு, நல்லவன் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்கான். அவன் மட்டும் என் கையில கிட்டச்சான் இப்ப அவன் நாலு எலும்பையும் நறுக்கி நாய்க்கு தூக்கி வீசிடுவேன்.
அம்மா, அப்பாட்ட சொல்லுங்கம்மா, கோவப்பட வேணான்னு. கோவப்பட்டு அவருக்கு ஏதாவது வந்துட போகுது.
உன் வாழ்க்கையே இப்படி ஆனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன வந்தா என்னம்மா, வரட்டி என்னம்மா. ஆனா என் உசுறு இந்த மண்ணை விட்டு போறதுக்குள்ள அவனை இந்த உலகத்தை விட்டு ஒரு வழி ஆக்கிட்டு தான் நான் போவேன்.
அப்பா, அப்படிலாம் பேசாதீங்க, விடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தப்ப கருப்புசாமி கூட சொன்னுச்சு. நம்ம தான் அதெல்லாம் கேட்காம விட்டுட்டோம். இப்பதான் புரியுது, கருப்பன் தான் நம்ம பிள்ளைக்கு துணையா இருந்து இம்புட்டு தூரத்தையும் நடத்தி வச்சிருக்காருங்க. முதல்ல கருப்பன் கோயிலுக்கு போய் அவருக்கு ஒரு பூசை கொடுத்துட்டு வரணும்.
ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். என் பிள்ளைக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விலகிருச்சுன்னு சொல்லி இனி என் புள்ள வாழ்க்கை புதுசா தொடங்கணும். மத்த பிள்ளைங்க மாதிரி நீ ஒரு மூலையில முழங்கிடக்கூடாதுமா. ஆண்கள் மட்டும் என்னைக்கு பெண்களுக்கு வாழ்க்கை கிடையாது. அதை தாண்டி இந்த உலகத்துல சாதிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயம் இருக்கு. அப்பா உனக்காக எவ்வளவோ உருவாக்கி வச்சிருக்கேன். இதுல இருந்து நீ உருவாக்குமா, நீ உருவாக்கு. உன்னோட கவனத்தை என்னைக்கும் அவன் மேல செலுத்தாம உன் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு ஒரு முயற்சியும் முதல் படியுமா எடுத்து வை. அப்பாவும் அம்மாவும் உனக்கு என்னைக்கும் துணை இருப்போம்.
சரிங்கப்பா, சரி.
என் புள்ளைய இன்னைக்கு கண்ணீர் சிந்த விட்ட அந்த பாவியையும் அந்த தகர டப்பாவையையும் உண்டில்லாம ஆக்கியே தீர்வேன். ரெண்டு பேத்தையும் சும்மா விட மாட்டேன். ஏதோ அந்த பெண்ணை பெத்தவங்க கூட வாயை மூடிட்டு இவங்க பண்ற அராஜகத்துக்கு பொறுத்துட்டு போலாம். ஆனா நான் பொறுத்துட்டு போக மாட்டேன். என் புள்ள வாழ்க்கைய அழிச்சதுக்கு பின்விளைவை கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் அனுபவிச்சே தீரணும்.
ஐயோ, என்னதியா இது? அந்த தங்கமும் அவ பையன மாதிரி இருக்கு. என்னையா ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க?
அதானடி, இது என்னடி புது கூத்தா இருக்குது? இந்த நேரம்னு பார்த்து நம்ம வேற இங்க வந்திருக்கோம். இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கடைசியில போலீஸ் நம்மள கிம்பள புடிச்சிட்டா என்ன பண்றது? வா, இங்கிருந்து ஓடிடுவோம்.
ஐயோ, என்னையா பேசிக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரியா இப்படி விழுந்து கிடக்குறாளே. யாரும் எதுவும் பண்ணிவிட்டு போட்டாங்களா? உசுறு இது இருக்கா என்னன்னு தெரியலையே.
ரத்த வெள்ளத்துல குத்து உயிரும் கொலை உயிரும் போதே கிடக்கும் போதே தெரியலையே. உசுறு இருக்கிறது சந்தேகம் தாண்டி செத்துக்கிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. நீ இது தொட்டுக்கிட்டு போடாத, அப்புறமேட்டுக்கு நம்ம தலையோட வந்து விடிஞ்சிரும். ஏற்கனவே நம்ம 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறோம், இதுல இது வேற ஒண்ணு.
இப்ப என்னையா பண்ண சொல்ற? அப்படியே விட்டுக்கிட்டு போக சொல்றியா?
என்ன பண்றது, வாழ்ற காலத்துல 4 பேத்துக்கு நல்லது பண்ணியிருந்தா வந்து உதவி செய்வாங்க. இப்படி யாருக்கும் எந்த இதுவும் உதவி செஞ்சது கிடையாது. யார் இப்படி வந்து விழுந்து கிடந்தா தூக்கி போடுவா?
அதுக்குன்னு இப்ப என்ன அப்படியே விட்டுவிட்டு போக சொல்றியா? நாயி வந்து கடிச்சு கொதையிட்டு எதுவும் போயிருச்சுன்னா என்னையா பண்றது? அது இப்படி விழுந்து கிடக்குறாங்களே, ரத்தம் அருவியால போகுது.
ஏய் நீ இது அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காதடி, வாடி ஓடிடுவோம். யாராவது பார்த்தா நம்ம தான் எதுவும் பண்ணிவிட்டோம்னு சொல்ல போறாங்க.
மாமா எவன் வந்து சொல்லுவான், நமக்கு ஒரு வேலை பொழப்புல பாரு. ஐயோ என்னதான் இருந்தாலும் இவன் நம்ம ஊருக்காரியா, சும்மா விட்டுவிட்டு போறதுக்கு மனசுக்கு சங்கட்டமா இருக்கியா? தூக்கியா தூக்கி போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டு வருவோம்.
அடியே சிரிக்கி மவளே, சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போய் தொட்டோன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தாண்டி நம்ம தான் கொலை கேஸு பண்ணிவிட்டோம்னு சொல்லி கம்பி என்ன வச்சு போடுவாங்கடி. நம்ம ஒத்த பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், நமக்கு எதுக்குடி தேவையில்லாத ஊர் வம்பு?
என்னதான் இருந்தாலும் பாவையா, பார்க்கவே அம்பிட்டு சங்கட்டமா இருக்கு. பேசாட்டுக்கு ஆம்புலன்ஸுக்கு போன போட்டு வர சொல்லி அனுப்பி விட்டுருவோய்யா. நம்ம கேட்டா நம்ம பார்த்தோம் போன் பண்ணோம்னு சொல்லிவிடலாம்.
சொன்னா கேட்டு தொலைய மாட்டேன். போலீஸ் கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு திரிய முடியாதுடி, நம்ம கையில எல்லாம் காசு இல்லை. சொன்னா புரிஞ்சுக்க. அப்புறமேட்டுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ இரியா, 108க்கு ஒரு போனை போட்டு வர சொல்லி அனுப்பி விடுவோம். பார்க்கறதுக்கு சங்கடமா கிடக்குது.
சொன்னா கேட்டா தொலைய போற, உன் இஷ்டத்துக்கு தான் ஆட போற, என்னமோ பண்ணி தொலைப்போ.
ஐயோ கடவுளே, பார்க்கவே பாவமா இருக்கு, பயமாவும் இருக்கே. ஒரு சில நேரம் தோணுது இவ பேசுற பேச்சுக்கு இதெல்லாம் இவளுக்கு நடந்தது சரிதானே. இன்னொரு பக்கம் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்க்கும்போது பயமாவும் பாவமாவும்ல இருக்கு. அட கடவுளே, யாரு என்னத்தை பண்ணி தொலைஞ்சாங்கன்னு வேற தெரியல. ஐயோ ஆண்டவா, இன்னத்துக்கு யாரு என்ன பண்ணியிருப்பான்னு தெரியல. நகையெல்லாம் போட்டது போட்டபடியே தான் இருக்கு. நகைக்கு ஆசைப்பட்டு கழட்டிட்டு போறவனா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணிவிட்டு போட்டுட்டு போனான்னு சொல்லலாம். நகையும் வேற கழுத்துலலாம் தானே கிடக்கு. யாரு என்ன பண்ணாங்களோ போனை போட்டு சொல்லிட்டு போவோம். ஹலோ, 108 ஆம்புலன்ஸுங்களா? இங்கே 2 பேரும் குத்துயிரும் கொலவுயிருமா கிடக்குறாங்க. அவங்கள வந்து காப்பாற்றணுங்க. ஆமாங்க, கோஸ்குறிச்சி பக்கம் இருக்கிறாங்க. ஆமாங்க, அருவி பக்கத்தில் ஓடுற தோட்டத்து வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க. ஆ சரிங்க, ஆ வாங்க. ஆ
நம்மனு வாயை வச்சுக்கிட்டு இருக்காம போன் பண்ணி வேற சொல்லிவிட்ட. இனி போலீஸ் வந்துச்சுன்னா என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம மேல எந்த தப்பும் வந்து விடையாம இருந்தா சந்தோஷம்தான்.
மணி வேற ஆயிருச்சு. அம்மா வேற காக்க கத்து கத்த போகுது. இன்ன வரைக்கும் எங்கிட்டு போய் ஊரை சுத்திட்டு வாரேன்னு சொல்லி. சரி போவேன், என்ன பண்றது? அம்மா அம்மா அம்மா.
மணி 3:30 எங்கிட்டு போய் சுற்றி போட்டு வாரான்னு தெரியலையே இந்த பையன். ஐயோ அந்த வாரண்டா, கண்ணு வேற முழிக்க முடியலையே. வாடா வா, வீட்டுக்கு வர நேரமா இது? எம்புட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். போன் எடுக்கிறதுக்கு உனக்கு என்னடா? போனை எடுக்கிறதுக்கு என்ன உனக்கு? அம்பிட்டு என்ன வந்துச்சு உனக்கு? அப்படி என்னத்தை பேசிவிட்டேன்னு நீ போன் எடுக்காம இருந்த? காலையிலேருந்து தோட்டம் வீடு துறவுன்னு அங்கே இங்கே நான் அலைஞ்சு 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 நாக்கு வறண்டு போய் மயங்கி வந்து எங்கிட்டாவது விழுந்து தொலைஞ்சிருந்தா என்ன பண்ணுறது?
வெளியே போனா எனக்கு வீட்டுக்கு வர தெரியாதா? சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்க. சாப்பிட்டியா என்ன?
ஆத்தாடியாத்தா, எத்தனை மணிக்குப்பா கேட்குற? இன்னும் விடிஞ்சு அடுத்த நாள் காலையில் கேட்டுக்கலாம்ல, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக கேட்குற?
வேலையா இருந்தேன், அதான் எடுக்கல.
வேலையாப்பா? எங்கப்பா வேலை செஞ்ச? உன் பொண்டாட்டி வீட்லையா?
அம்மா சும்மா தேவையில்லாத பேச்சு பேசாதீங்கம்மா.
தேவையில்லாத பேச்சு நான் பேசுறேன்னா இல்லை நீ பண்ணிக்கிட்டு திரியிறியாடா? ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு உடனே அங்கே ஓடி போய் உட்காந்துருக்கே நீ.
நான் யாரையும் பார்க்க போகல, நான் வெளியே போயிருந்தேன், அவ்வளோதான்.
ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாத. உன் பொண்டாட்டி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், என் பையன் வந்திருக்கானா என்னன்னு சொல்லிட்டாங்க. அங்கே தான் இருந்தியாம்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். இப்போ மட்டும் எதுக்குப்பா வந்து இருந்துவிட்டு சாவகாசமாக மாமியார் வீட்டில் விருந்து சாப்பிட்டுவிட்டு நல்லா ஒரு வாரம் கழிச்சிட்டு வரலாம்ல, ஏன் அம்பிட்டு சீக்கிரமா வந்த?
ஏமா என்னை வேவு பார்க்கறதான் உங்களுக்கு வேலையா? உங்க வாயினாலே என் பொண்டாட்டியை துரத்தி விட்டீங்க. என் பொண்டாட்டி போய் பார்க்கணுன்றதுல எனக்கு இருக்கவே இருக்காதா?
தடியாத்தா, ஒரு உலகத்திலேயே இல்லாத சீமையில் இல்லாத பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்கான். ஏன்டா அந்த பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்தது நான் தான்டா. இப்போ வந்தவன் முக்கியம், ஆதியிலேருந்து பெற்று வளர்த்த இந்த ஆத்தா முக்கியம் இல்லை, அப்படித்தானே?
யார் முக்கியம் யார் முக்கியம் இல்லைன்னுலாம் நான் பேசலை. நீங்க பேசுற பேச்சு சரியில்லைன்னு தான் சொன்னேன், அவ்வளோதான். ராத்திரி இப்போ வந்துருச்சு, நான் போய் தூங்கலாமா இல்லை இப்படியே பேசிட்டு இருக்க போறேம்மா? சொல்லுங்கம்மா.
ஆத்தாடி ஆத்தா, பொண்டாட்டி அந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்கா. சரி சரி, நம்மளாம் வந்து எதுவும் சொல்றதுக்கு இல்லை. போ போய் நல்லா படுத்து தூங்கு.
அப்பா பேசுறதுக்கு இருந்துட்டே வந்திருக்கணும். போனா போகுது, அம்மா தனியா ஒத்தையில கிடப்பாங்களேன்னு சொல்லிட்டு ராத்திரி பகல் பார்க்காம ஓட்டிக்கிட்டு வந்தேன்ல. எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்குறேன்.
மாங்கல்யம் தந்து நானே நாமவ ஜீவன ஹேதுனா வன்னே வத்னா விஷ்மஹே சரதீஷர சரதாசதம்.
சரசா, நம்ம பிள்ளைக்கு எல்லாம் கல்யாணம் ஆகுமான்னு இருந்தோம்ல, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருச்சுடி, கல்யாணம் ஆயிருச்சு. நம்ம பிள்ளை சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில.
ஆமாங்க, இந்த நாள் நம்ம புள்ள வாழ்க்கையில மறுபடியும் நடக்காதான்னு நினைச்சோம், நடந்துருச்சு.
அல்லாதடி, இது நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம். நம்ம புள்ளோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. இனி நம்ம பிள்ளைக்கு பிடிச்ச எல்லா கெட்ட நேரமும் ஒளிஞ்சிருச்சு. இனி எல்லாம் நல்லதே நடக்கும்.
16 வகையான செல்வம் பெற்று நீடோடி வாழணும், நீடோடி வாழணும். உங்க ரெண்டு பேத்துக்கு எந்த குறையும் வராது.
4:30 ஆகி போச்சு. பாலை கறக்கணும். இவர் பாட்டுக்கு தூக்கத்துல என்ன புலம்பிக்கிட்டு கிடக்காரு?
என் பொண்ணை நீங்க நல்லபடியா பாத்துக்கணும் மாப்பிள்ள, நல்லபடியா பாத்துக்கணும்.
பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணுமா? இந்த இங்க வருங்க, இங்க வருங்க. 4:30 ஆகி போச்சு, எந்திரிங்க.
என்னடி சேலை கட்டியிருந்தேன், எங்கடி சேலை? என் மண்டபத்துல இருந்தோம், எங்கடி நம்ம புள்ள மாப்பிள்ளை எங்க?
என்ன சேலை புள்ள மாப்பிள்ளையா? இங்க இருங்க, இருக்கிறது வீடு, என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் எங்கடி நம்ம மாப்பிள்ளை, நம்ம புள்ள எங்க?
நம்ம மாப்பிள்ளையா? என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பிள்ளைக்கு எங்க கல்யாணம்? ஏன் கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு கீது கண்டீங்களா? கனவு கனவாகத்தான் இருக்கும், நிஜத்துல எல்லாம் நடக்காது. ஏன்னா இவத்தான் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே.
ஏய் நெசமா சொல்றேன்டி, இப்ப நம்ம புள்ளைக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு கண்டடி, பாக்குறதுக்கே அம்புட்டு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு.
சந்தோஷம்லாம் வெறும் கனவாத்தான் இருக்கும், நெசத்துல எல்லாம் நடக்காது. சும்மா எந்திரிச்சிட்டு புலம்பிக்கிட்டு கிடக்காம போய் பாலை கறந்து விடுங்க, வேலை கிடக்குது.
உன்கிட்ட போய் சொல்றேன் பாரு.
அது சரி, மாப்பிள்ளை முகத்தை பார்த்தீங்களா?
அதை மட்டும் தாண்டி பார்க்கல, மற்ற எல்லாமே நடந்துச்சு, மாப்பிள்ளை முகத்தை மட்டும் பார்க்கல.
இப்படி இருந்தா நான் என்னத்த சொல்றது? மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் நடக்கிற விஷயம் என் பிள்ளை வாழ்க்கையில என்னைக்கு நடக்குமோ? அவளுக்கும் கல்யாணம் காட்சின்னு பண்ணி பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசைதான். ஆனா என்ன பண்ணி தொலைகிறது, மவராசி எதுவுமே வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு தெரியறா.
நம்ம பிள்ளைக்கு மட்டும் கல்யாணம் ஆகி பேர பிள்ளைங்கன்னு எல்லாம் வீடு முழுக்க விளையாண்டுக்கிட்டு இருந்தா எம்பிட்டு நல்லா இருக்கும். கடவுள் தான் பார்த்து மனசு வைக்கணும். இப்ப கனவுல கண்டது நிஜத்துல நடந்தா அம்புட்டு சந்தோஷமா இருக்கும். என்ன பண்றது, நிஜத்துல நடக்கணுமே.